ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, டைட்டில் பார்த்தா உள்ளே வந்திருப்பீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் தவிர்க்கலாம், இல்லை நடந்திருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா சொல்லுங்கள். நேற்று வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சம்பவம். நேற்று என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கா நேற்று காயத்ரிக்கு எனக்கு சண்டை, உங்களுக்கே தெரியும், வீடியோ பார்த்துருப்பீங்க. சண்டை போட்டதுனால எனக்கு வந்து வீட்டில் இருக்க தோணலை. சரி எங்கேயாச்சும் வெளியில் போகலான்னு சொல்லி பசங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு போகலான்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்களும் சரி போகலான்னாங்க. கிளம்பலான்ட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் வந்தாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு வந்தாங்க, புருஷன் பொண்டாட்டி வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அப்போ கூட வந்தப்போ கூட சொன்னேன், ஐயோ கரெக்டாக சண்டை போட்டிருக்கிற அன்றைக்கே வந்திருக்கீங்களே, இன்றைக்கி காயத்ரிக்கு எனக்கு சண்டைங்க அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல வாங்க, நம்ம சண்டை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளை தேடி ரொம்ப தூரமாக தேடி ரொம்ப தூரத்துலேருந்து தேடி வந்திருக்காங்க, நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிடலின்னு எப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசி எல்லாம் சந்தோஷமாக பேசிட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. நானும் வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டேன். எப்பவுமே நான் வந்து வெளியே எங்கேயாச்சும் போனேன்னா காயத்ரி கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு, நான் வர்றக்கு லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு சாயந்தரம் வரும்போது பிக்கப் பண்ணிட்டு வருவேன். அந்த மாதிரி தான் பண்ணுவேன். நேற்று வந்து எனக்கு அவளுக்கு சண்டைங்கிறனால அவளும் என்கிட்ட சரியாக பேசலை, நானும் பேசலை, நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன். போனவன் என்ன பண்ணிட்டேன், கம்முன்னு போகாமல் லைவை போட்டுட்டு போகவும் லைவில் வந்து நிறைய பேர் வந்து காயத்ரி அக்கா எங்கே, நீங்கள் எங்கே போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி அஞ்சை புளிமுடி ஆற்றுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் காயத்ரி அக்கா எங்கே, ஆதிரன் எங்கே நிறைய பேர் கேட்கவும் எல்லாம் சொன்னேன், அவங்க வீட்டில் தனியாக தான் இருக்கிறா தனியாக இருக்கிறான்னு சொல்லிட்டு போனா அந்த வீடியோ பார்த்துட்டு தான் வந்திருக்கிறான் அவன். ஆ டேய் இந்த வீடியோ நீ பார்க்குற, இன்றைக்கி நான் வீட்டில் தனியாக தான் இருக்கிறேன், ஆம்பளை மயிராக இருந்தால் வாடா நீ நானான்னு பார்த்துக்கலாம், அட ஆறு என்ன பண்ணுவேனே தெரியாது, வா இப்போ பார்த்துக்கலாம் வா, பொம்பளை தனியாக இருக்கிறான்னு சொல்லி போட்டு நீ வீடு தேடி வந்திருக்கிறேன்டா புறம்போக்கு எச்சக்கல நாயே. எத்தனை நாள் வீட்டில் நான் இருந்து லைவ் போட்டிருக்கிறேன், தனியாக இருந்து போட்டுருக்கிறேன், ஆம்பளை மயிர் இருந்தால் வர வேண்டியதாங்கடா. எவன்டா வந்தீங்க முதல்ல? ஆ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆற்றுக்கு போயிட்டு குளிக்கலாம் ரெடி ஆகிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது கரெக்டாக காயத்ரி ஃபோன் பண்ணுறேன், நான் கட் பண்ணி விட்டேன். மறுபடியும் திரும்ப கூப்பிடும்போது சரி ஏதோ அர்ஜென்ட்டாட்டுக்குன்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணா, ஐயோ எங்கேங்க இருக்கிறீங்க, எனக்கு பயமாக இருக்குதுங்கன்ட்டு ஒரே க இது பண்ணுறான். என்னாச்சு, ஏப்பா ஏன் பயப்படுற, எது என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், இல்லைங்க நீங்கள் வாட்டுக்கு போயிட்டீங்க, சரி எனக்கும் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு தூக்கம் வந்துச்சு, சரி போய் தூங்கலான்ட்டு போனேன், கதவை வந்து லாக் பண்ணிட்டேன், நீங்கள் இது வந்தீங்கன்னா த தட்டிகிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் சும்மா மட்டும் கதவை சாத்தி தாப்பால் போடாமல் உள்ளே போய் படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லு. அப்புறம் வந்து கதவை லொட்டு லொட்டுன்னு கதவை தட்டிக்கிறாங்க. யார் யாருன்னு கேட்கவும் பதிலே வரல, சத்தமே வரல. உடனே டக்குன்னு ஓடியாந்து உஷாராகி லாக் பண்ணிட்டான். லாக் பண்ணோடனே கதவை வந்து தள்ளிக்கிறானுங்க. செருப்பு சத்தமெல்லாம் கேட்டிருக்கு, கதவை வந்து தள்ளிக்கிறாங்க. உடனே வந்து அவன் எனக்கு ஃபோன் அடிக்கிறது பார்த்துட்டு போனாங்களா இல்லை இங்கே எங்கேயே இருந்தானுங்களான்னு தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஒரே நிமிஷம் இருப்பா, நான் எப்படி இருந்தால் கிளம்பி வந்து அங்கேருந்து ஒரு மணி நேரம் ஆயிரம் வர்றக்கு, இரு டக்குன்னு யாராவது ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு அக்காவுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த அக்காட்ட இன்னொரு அக்கா நம்பர் வாங்கி அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்கள போய் எட்டி பார்க்க சொன்னேன். பார்த்துன்னு வீட்டில் யாரும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் காயத்ரி கூப்பிட்டு யாரும் இல்லையாம கதவை திறப்பான்னா அவள் திறக்கவே மாட்டேன்ட்டு பயப்பட்டு உள்ளேயே கொண்டுருக்குறான். சரின்னு அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வர சொன்னால் அவங்களுக்கு பைக் இல்லை. அவங்க அண்ணன் பைக் எடுத்துகிட்டு போயிட்டாப்புல. அவங்க அண்ணனை கூப்பிட்டு வர சொல்லி அப்புறம் அவங்க அண்ணன் வந்ததுக்கப்புறம் தான் கதவை திறந்துட்டு பயமாக இருக்குன்னு இந்த மாதிரி ஆயிருக்குது, இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் டைம் ஆயிருக்குங்க. என்ன நோக்கத்தில் வந்தான்னு தெரியல. ஒரு சைனை கீது அத்து அத்துட்டு போகலான்னு வந்துருக்குறானுங்களா, இல்லை எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. ஆனால் வீடியோ ரெகுலராக பார்க்குறவன் வாட்ச் பண்ணிட்டு இருந்து எப்படா இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்குன்ட்டு நினச்சிட்டு இருந்திருக்கிறான். ஒன்றும் இல்லை, நான் காயத்ரி தைரியமாக சொல்கிறேன், பயப்படாத காயத்ரி, கதவை திறங்க பாருங்க. பெப்பர் ஸ்ப்ரேலாம் வாங்கி வச்சுக்கிறேன், பத்து பாட்டில் வாங்கி எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்றும் இல்லை, கதவை திறந்து லைட்டாக புஷ் பண்ணியிருந்தீங்கன்னா போது, புட்டிச்சு அவன் சிக்கியிருப்பான், புட்டிச்சு இணுங்கு இணுங்கு இணுங்கி இருக்கலாம். ஆ இப்போ நான் சொல்கிறேன், தைரியமாக நாளாக இருந்தால் வீட்டில் நான் தனியாக தான் இருக்கிறேன், ஒண்டியாக தான் இருக்கிறேன். ஆம்பளை மயன் தான் வாங்கடா, நீங்களா நான் பார்த்துக்கலாம் வா. பரதேசி நாய்களை நான் என்ன சொல்கிறேன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று சிசிடிவி கேமரா மாட்டிடுங்க, இல்லையா நாய்க்குட்டியாவது ஒன்று வ பெரிய நாயை வளர்த்தோணும், இல்லையா பெப்பர் ஸ்ப்ரே வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. எல்லா பெண்களும் வந்து தைரியமாக இருங்க. என்னை வந்துட்டு நேற்று வீடியோ போடலான்னு ஒன்று ஆணாதிக்கம் வந்து நீ சத்தம் போடுறியா, ஆணும் பெண்ணும் ஒவ்வொன்று ஆண் நீ ஃபோன் பேசினா தப்பு இல்லையா, பொண்ணுங்க பேசினா தப்பா அப்படின்னு எல்லாம் பேசுகிறீங்களே, அது அவங்கவுங்க மனநிலைமை பொறுத்து சரியா. எல்லாரும் எல்லாம் தப்பாலாம் இது பண்ண மாட்டாங்க. ஒரு சில அதை நம்ம கண்டும் பிடிக்க முடியாது. நல்லவனா கெட்டவனா இந்த உலகத்தில் நீங்கள் யாரை போய் கண்டுபிடிப்பீங்க? நான் சொன்னது உணர்வுகளை பொறுத்தளவுக்கு ஆணும் பெண்ணும் சமந்தான் சரிங்களா. ஆண் மேலேயோ பெண் கீழேயோ அப்படின்னு நான் சொல்லலை. ஆண்களால் செய்ய முடியறத பெண்களால் செய்ய முடியாது, பெண்களால் செய்ய முடியறத ஆண்களால் செய்ய முடியாது சரியா. அதை அதை மென்ஷன் பண்ணி தான் நான் சொல்கிறேன், புரியுதா? ஆண் பண்ண இப்போ சரக்கு அடிக்கிறாங்க, ஒயின் ஷாப்பில் ஓப்பன் பண்ணுறாங்க, ஆண்கள் எல்லாரும் போய் அசால்ட்டாக வாங்குறாங்க, ஏதாவது கேர் பண்ணிக்கிறாங்களா? இதே ஒரு பொண்ணு போய் ஒயின் ஷாப் போனால் எப்படி அதை ட்ரெண்டிங் ஆகி வீடியோ போட்டு ட்ரெண்டிங் ஆக்குறீங்க சொல்லுங்கள்? ஒரு பையன் போய் ஒரு பத்து பிள்ளை இருக்கிறாங்க, ஒரு பையன் போய் அந்த நேரம் நின்று பத்து பிள்ளைன்னு ஒன்று பேசிட்டு இருந்தால் பையனை யாரும் தப்பு சொல்ல மாட்டாங்க. இதே பத்து பசங்க இருந்து ஒரு பொண்ணு போய் பேசிகிட்டு இருந்தா என்ன சொல்லுவாங்க அந்த சமுதாயம்? அதை சொல்ல வந்தால் நீ என்னமோ ஆண் ஆதிக்கம் செலுத்துறிய, ஆண் மேலே கீழே பெண் கீழே அப்படிலாம் நான் சொல்ல வரவே இல்லையேடா. ஏன்டா தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க? அதை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க. நிறைய பேர் வந்து நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன், அதில் வந்து ரெண்டாவதுல வீடியோ திட்டி வீடியோ போட்டிருந்தேன், அதில் நிறைய பேர் வந்து ஆதரவாக தான் பேசியிருந்தீங்க. பரவாயில்ல, நீங்கள் சொன்னது கரெக்டு தானா, ஒரு பொண்ணு போய் ஒரு அட்ரஸ் கேட்டால் கூட பொண்ணுங்க தான் தப்பாக நினைப்பாங்க, பசங்களை தப்பாக நினைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்குனால எங்கே வேணாலும் ஆண்களால் போய் தனியாக போய் சுற்றிட்டு வர முடியும், பெண்களால் போக முடியுமா? வழக்கமே அதுதானுங்க. ஹவுஸ் ஒய்ஃபு, ஆண்கள் வெளியே வேலைக்கு போகணும், சம்பாரிச்சு வந்து குடும்பத்துக்கு காப்பாற்றணும். ஆண்களுக்கு என்ன வேலை? பாதுகாப்பு, சம்பாரிச்சிட்டு வந்து கொடுக்கறது. பெண்களுக்கு என்ன? வீட்டை சுத்தமாக வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்கள அன்பு அனுசரணை வளர்த்துறது, இதுதான். ஆண்களுக்கு வெளியில் உலகம் தெரிஞ்சாகணும், பெண்களுக்கு வெளி உலகம் தேவையில்லை. வீட்டில் இருக்கிறவங்க ஆதரவு இருந்தால் போதும். ஆண்கள் நாலு இடத்துக்கு போனாதான் நாலு கற்றுக்க முடியும், நாலு சு பொது அறிவு வரும், எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி குடும்பத்தை காப்பாற்றலாங்க ஒரு அறிவு வரும். நாங்கள் தான் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன். இப்போ இத்தனை நாள் நான் வீட்டில் இருந்தேன், இத்தனை இத்தனை கல்யாணம் மூச்சு ஆறு ஏழு வருஷம் ஆகுது சரிங்களா. எவனா அது வந்திருப்பானா? ஒரு ஆண் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே எப்படி வந்துருக்கிறான் பார்த்தீங்களா அந்த பொட்டை.
சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கெட்ட வார்த்தை பேசுகிறேன்னு யாரும் கோச்சுக்காதீங்க. நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தீங்க, குழந்தை பார்க்குது, இப்போது பேரம்பேத்தி பார்க்குறாங்க, அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணி வா பேட் வேர்டு பேசாதீங்கன்னு சொல்லி. கோவம் வந்தால் பேசத்தாங்க வேணும், வேறு என்னங்க பண்ண முடியும்? தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? இவனுங்களெல்லாம் இப்படி தான் பதில் சொல்லணும். புறம்போக்கு நாய், எச்சக்கலை நாய்களுக்கு வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? ரெண்டாவது, குடும்பத்தில் நடக்கிற சண்டை வீடியோ போடாதீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலில் ஒரு கேட்டகரி பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு நல்லது நடந்தாலும் சரி, ஒரு வீட்டில் கெட்டது நடந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து நான் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் பகிர்ந்துட்டு தான் இருக்கிறேன். அது அது நீ எங்கள் சேனலோட இதே கேட்டகரி அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசு எடுத்துக்காதீங்க. குடும்பம்னு இருந்தால் நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும், எல்லாம் கலந்தது தாங்க வாழ்க்கை. அது எல்லாத்தையுமே காட்டினா தான் நிறைய பேர்த்துக்கு புரியும். ஓ, இந்த மாதிரிலாம் சண்டை வருமா, இந்த மாதிரிலாம் நடக்கலாமா, இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியும். இதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து மோ மோ இன்னும் சொல்லிக்கிறேன். நான் எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. ரெண்டாவது, பயப்படாதீங்க, யாரை கண்டும் பயப்படாதீங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் கையில் மட்டும் நட மாவனா நீ எப்படி சிக்குனின்னு வச்சுக்குவ, உனக்கு அன்றைக்கி தான் கடைசி நாள் நினச்சிக்கோ. வாழ்க்கையில மறக்க முடியாதனால நான் பண்ணி விட்ருவேன். நான் சர்வசாதாரணமாக நினச்சிட்டு இருக்கிறியா நீ? ஆ ஏன்டா சரி, ஒரு ஒன்றரை பவுன் செயின் இருக்குது. இப்போ கூட கேள்விப்பட்டேன், பல்லடத்திட்ட பல்லடத்துலேயே எங்கள் ஒரு ஆறு பவுன் நகை தான் இருந்திருக்கு வீட்டில். தனியாக அந்த வீடு இருக்குது. வீடு பக்கத்தில் எந்த வீடு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு திருடங்கூட்டம் உள்ளே பூந்து, இப்போ எத்த தாய் தகப்பன் ரெண்டு பேருமே வயசான ஆளுங்க. பையன் வந்து வெளியூரில் வேலை பார்க்குறான் ஐடி கம்பெனியில். அந்த அன்னைக்கு தான் அந்த பையன் வந்துருக்கிறான். இவங்க கொள்ளையடிக்க உள்ளே போய்க்கிறாங்க, வயசான ஆளுதான் என்ன பண்ண போகிறான்னு உள்ளே போய்க்கிறாங்க. அந்த பையனும் இருந்தது பார்த்துட்டு மூணு பேர்த்தையும் கொலை பண்ணிட்டு, வெறும் ஆறு பவுன் நகை கொலை பண்ணிட்டு திருடி இருக்கிறானுங்க. உன் வாழ்க்கை முடிஞ்சா அந்த ஆறு பவுனை வச்சுச்சு. அப்போ அந்த ஆறு பவுன் அடிச்சு தப்பிச்சு நீ தப்பிக்க முடியாது. தப்பு பண்ணின்னு எந்த எந்த காலம் நினச்சிட்டு இருக்கிற? முடி சாதாரண முடி வச்சு கூட உன்னை வந்து பிடிக்க முடியும். அந்த அளவுக்குலாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. போலீஸ் எல்லாம் அந்த அளவுக்கு உஷாராக இருக்கிறாங்க. அந்த ஆறு பவுன் நகையை வந்து திருடிட்டு நீ என்ன வாழ்க்கை முழுக்க வச்சு அதை வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துருவியாடா? உன் லைஃபே முடிஞ்சுல்ல. அதை எவனாச்சும் யோசிக்கிறீங்களாடா? உன் காசு உழைச்சி சாப்பிடு, அவ அதுதான் நிரந்தரம். அடுத்து காசு காசுப்பட்டு திருடிட்டு போனோம். எங்கள் வீட்லேயும் அப்படி தான் ஒன்றரை பவுன் செயின் நம்பி உள்ள விட்டு திருடிட்டு போயிட்டானுங்க. ஏன் ஒரு பசங்களா ரெண்டு பசங்க பத்து பசங்க வந்தானுங்க. யாருன்னு நான் சந்தேகப்படுறது? யாரை போய் நான் கேட்கறது? இப்போ அந்த நகையை வச்சு அவங்களாம் சந்தோஷமாக இருந்துருவாங்களா? அப்போவே சிசிடிவி கேமரா மாட்டியிருக்கணும். நான் மாட்டியிருந்தா நம்ம அவனை நேற்று நீ கண்டிப்பாக செத்த நீ கண்டுபிடிச்சிருப்பேன். பார்க்கலாம், நான் தனியாக தான் வீட்டில் இருக்கிறேன், வா பார்த்துக்கிற வா.